வணக்கம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் இப்போ ஆங்காங்கே நடைபெற்று வந்துட்டு இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இந்த திட்டத்தின் மூலமாக ரொம்ப ஈஸியான முறையில் முதியோர் உதவித்தொகைக்கான ஓய்வூதியம் இருக்கு இல்லையா, அந்த திட்டத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கிறது எப்படி அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ விண்ணப்பிக்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்கான தகுதிகள் என்ன, அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் நான் ரொம்ப கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த திட்டத்தின் மூலயமா நீங்கள் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் உங்களுக்கு வந்து தீர்வு வந்து கிடைக்கும். இந்த முதியோர் உதவித்தொகைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபாய் அப்படிங்கிறத அவங்க வந்து உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுக்கான தகுதிகள் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆதரவற்றவராக வந்து இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளோர் அந்த பட்டியலில் வந்து நீங்கள் இருக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து ரேஷன் கார்டில் இந்த பிஹெச்ஹெச் அப்படிம்பாங்கல்ல, பிஹெச்ஹெச் என்பிஹெச்ஹெச் இந்த ரெண்டு கார்டுமே வந்து வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள கார்டுகள் தான், அந்த அட்டைதாரர்களாக இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது வயதிற்கு மேல் வந்து சென்றிருக்கணும், வயது வந்து அறுபது வயதிற்கு மேல் இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. இதுதான் இந்த ஸ்கீம்ல நீங்க எலிஜிபிள் பண்ணிக்கக்கூடிய உங்களுக்கான தகுதிகள். நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான சான்றிதழ் அப்படின்னா என்னென்ன ஆவணங்கள் இதுக்கு வந்து தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் அட்டை, நெக்ஸ்ட் உங்களுடைய ரேஷன் கார்டு தேவைப்படும், நெக்ஸ்ட் உங்களுடைய வங்கி கணக்கு புத்தகம் அதாவது பேங்க் பாஸ்புக், இது மூணு வந்து தேவைப்படும். அது இல்லாமல் இந்த வயது சான்றுன்னு ஒன்று சொல்றாங்களே அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட். சில பேருக்கு பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும், சில பேருக்கு இருக்காது. இல்லைங்கிற அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வயது சான்று அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து தேவையில்லை. ஸோ அந்த வயது சான்று வந்து ஆதார் அட்டையில இருக்கிறத பார்த்து அவங்க வந்து எடுத்துப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டாக்டர்கிட்ட உங்களுடைய ஆதார் அட்டையை ஆதார் அட்டையை வந்து ஒரு டாக்டர் கிட்ட நீங்க காமிச்சு அவங்க கிட்ட கிரீன் இங்க்ல நீங்க சைன் வாங்கி உங்க ஏஜ் இவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணி எழுதி கொடுப்பாங்க. அது மாதிரி நீங்க சைன் பண்ணி எடுத்துட்டு வந்துமே நீங்க வந்து எலிஜிபிள் வந்து பண்ணிக்கலாம். நீங்க இந்த மாதிரி கேம்புக்கு வரும்பொழுது இந்த மூணுமே எடுத்துட்டு வந்தாலே போதும். நீங்க உங்க ஊர்ல நடக்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல நீங்க வந்து அப்ளை பண்ண வரும்பொழுது நீங்க ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, உங்களுடைய பேங்க் பாஸ்புக், இது மூணுலையுமே ஜெராக்ஸ் பிளஸ் ஒரிஜினல் இதை மட்டுமே நீங்க எடுத்துட்டு வந்தாலே போதும். நீங்க அங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் அங்க வயது சான்றுன்னு ஒன்று கேட்கறாங்க அப்படின்னா அங்கேயே டாக்டரேட் எல்லாருமே இருப்பாங்க, அவங்க கிட்ட கூட நீங்க வந்து கிரீன் இங்க்ல சைன் வாங்கிக்கலாம். இந்த மூணு மட்டும் எடுத்துட்டு வந்து நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க ஏதாவது இ சேவை மையங்கள் போயிட்டு நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா உங்களுடைய தாலுகாக்கு போயிட்டு இதை மாதிரியான சர்டிஃபிகேட்லாம் நீங்க உங்க தாலுகாக்கு எடுத்துட்டு போயிட்டு அங்க போயிட்டுமே நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போதைக்கு உங்களோட ஸ்டாலின் திட்டம் லைவ்ல இருக்கிறதுனால அங்க நீங்க கொடுக்கும் பொழுது உங்களுக்கு உடனுக்குடனே வந்து எலிஜிபிள் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதனால தான் நீங்க அதுல போயிட்டு அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய இதுக்கு தேவையான ஆவணங்கள் உங்க கையில இருந்துச்சுனாலும் அதுக்கு நீங்க தகுதியான பர்சனா இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க கண்டிப்பா இந்த திட்டத்துல போயிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. நன்றி.